Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம காரசாரமான ஒரு நண்டு குழம்பு எப்படி செய்வோன்றதை பார்ப்போமா? இதுக்கு நான் 3 கிலோ நண்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து உடம்ப வந்து 2ஆக கட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அதோட கால் எல்லாத்தையும் நல்லா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. உடம்பையும் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் நல்லா 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நண்டில் வந்து கொஞ்சம் மண் இருக்குமா, ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு முழு சைஸ் பூண்டு அதை நல்லா தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் இஞ்சி இதையும் நல்லா தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. நான் 3 கிலோ நண்டு யூஸ் பண்ணுறதுனால ஒரு பெரிய தேங்காய் முழுசாக நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதை ஃபுல்லாக பத்தை போட்டு எடுத்து ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதோட நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டையும் இதில் ஆட் பண்ணிப்போம். அதோட இஞ்சியும் நல்லா தோலை உரித்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூண்டு குழம்புலேயே ரொம்ப முக்கியமான பார்ட்டே இதாங்க. அந்த தேங்காய் கூட நம்ம நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா தண்ணி விட்டு. இப்போது நல்லா ஒரு எலுமிச்சப்பழ சைஸுக்கு அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுப்போம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு 150 கிராமுக்கு வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிக்கோங்க. 4 பெரிய தக்காளியை நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டிக்கோங்க. ஒரு 6-7 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் குழம்ப வந்து இதில் கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க கொதிக்க விட போகிறேன். தாளிச்சிட்டு பண்ணுறதில்ல. இப்போ குழம்பெல்லாம் இதில் வந்து கூட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நண்டையும் அதில் போட்டு கொதிக்க விட்டுட்டு தனியாக தாளிச்சு தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி நான் செஞ்சுருக்கேன்றது வந்து பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கரைச்சி இதில் அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிப்போம். இப்போதைக்கு நல்லா கரைச்சி விட்டு நான் அப்படியே அந்த தண்ணி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் செகண்டு கரைச்சல் கரைக்கலை, அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்ததை இதோட இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தேங்காய், இஞ்சி, பூண்டு, மிளகு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அந்த அரைச்சி வச்சிருந்த விழுதையும் இதில் ஆட் பண்ணிப்போம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜார்லேயும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கனால குழம்பு கொஞ்சம் அதிகமாக தாங்க கூட்டணும். அதே நேரத்தில் நண்டு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு சர்வ் பண்ணும்போது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நண்டு ஃபுல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து நண்டு குழம்பு ரொம்ப கெட்டியாக போயிடும். அப்புறம் கிரேவி மாதிரி ஆகிடும் குழம்பு. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி பதத்தை கொஞ்சம் பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியாக செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த நண்டு குழம்போடு சேர்ந்து கொதிக்கும் போது உங்களுக்கு அது கரெக்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போது இந்த மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தேங்காய் விழுது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு கரண்டிலாம் போட்டு கலக்கினா சரியாக வராது பண்ணாலும் நம்ம கையிலையும் நல்லா அதை அந்த மிளகாத்தூள்லாம் நல்லா நசுக்கி விட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கை எரியுன்றனால நான் கரண்டியில் போட்டு பொறுமையாக கலக்கிட்டே இருந்தேங்க.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து இது கொஞ்சம் கெட்டி கன்சிஸ்டன்சி. நான் நண்டு போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக போயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன்.
ஆ, போதும் போதும் போதும்.
தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் உப்பு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அட் the same time கொஞ்சம் காரம் லைட் தூக்கலாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம தேங்காவோட மிளகு வேறு போட்டிருக்கோம், அதோட காரமும் இறங்கும். அட் the same time நம்ம வந்து பச்சை மிளகாய் வேறு தாளிப்போங்க, அந்த பச்சை மிளகாய் காரமும் இறங்கிடும். ஸோ நண்டு குழம்பு கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் காரம் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே போதும். இப்போ நான் வந்து புளியை வந்து ஒரு தடவை லைட்டாக தான் கரைச்சி வச்சு ஊட்டினேன். மீதி இந்த புளியும் நல்லா இதில் கரைச்சி ஊற்றி நல்லா பிழிஞ்சி எடுத்து நான் எடுத்துட்டேங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டாக புளி பத்தலை, அதனால் கொஞ்சம் நான் இதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம நண்டை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். நண்டு இதுக்குள்ளே போட்டுட்டு டேரெக்டாக எடுத்து நம்ம அடுப்பில் கொதிக்க விட்டுடலாம்.
கையெடு.
நண்டு
வாவ் சொல்லு சொல்லு நண்டா சத்தமா சொல்லு.
வாயில் இருக்குது. வாவ், நண்டா சூப்பர்.
கையெடு. சூப்பர்.
சூப்பர். என்ன பார்க்கல?
இரு.
Ready. Super ready. Super ready.
இப்போ நண்டு அந்த கூட்டி வச்ச குழம்பு எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி மொத்தமாகவே இப்போ நான் இதை கொதிக்க விட போகிறேங்க. இப்போ இது கடாயில் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கத்தை கொதிக்கட்டும். நம்ம அதோடு சேர்ந்து இன்னொரு சைடு இதை தாளிப்பையும் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கடாய் சூடானதும் நல்லா ஒரு 150 கிராமுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக அந்த மீன் குழம்பு, நண்டு, ராட்டு இது எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா குழம்பு கிரேவி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம் சொல்லுவோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு லைட் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் கூட இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டுங்க. நம்மளுக்கு சைடில் வந்து அந்த நண்டு குழம்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து தனியாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ தாளிப்பு தான் தனியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதில் ஆட் பண்ணிப்போம். தக்காளி என்னடா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கேன்னு பார்க்குறீங்க. நம்ம அந்த நண்டு குழம்புல வந்து அந்த நண்டு எடுக்கும்போது அந்த தக்காளி லைட்டாக அப்படியே வதங்கி இருக்கும், வதங்காமலும் இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு நண்டு குழம்பு. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டுக்கோங்க. இப்போது இந்த தாளிப்பையும் நம்ம அந்த நண்டு குழம்புல எடுத்து ஊற்றிடுவோம். என்னடா மொதல் நண்டு குழம்ப கடாயில் போட்டாங்க, இப்போ என்னடா சட்டியில் இருக்கேன்னு பார்க்குறீங்க. கடாயில் போட்டாங்க, அது வந்து பத்தாமல் போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், அதனால் சட்டியில் மாற்றிட்டேங்க. இப்போ தான் கரெக்டாக இருந்துச்சுங்க எனக்கு இந்த நண்டு குழம்பு. இப்போ நம்ம தாளிப்பையும் இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அந்த நண்டு, அந்த நண்டோட அந்த குழம்பு, அந்த தாளிப்பு எல்லாமே இதில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த நண்டு குழம்பை நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கொஞ்சம் கொஞ்சம் கொதிச்சு வரணும். ஸோ அதனால் மூடி வச்சுட்டேன். இப்போ நான் இது இப்போ நான் திறந்து பார்த்தேன். இது லைட்டாக கொதி வருதுங்க. நண்டு குழம்பு நல்லா கொதி வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்துட்டா போதும், நம்மளுக்கு நண்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. அந்த மசாலா ஸ்மெல்லும் போய் சும்மா நண்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுங்க. நம்ம நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்களா? சாப்பிடுவோம், அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சுவையான ருசியான காரசாரமான நண்டு குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.